பேய்களின் சாம்ராஜ்யம். இது ஒரு அமானுஷ்ய கதை. எனக்கு பேய்கள் மேலாம் நம்பிக்கை இல்லை. அதாவது பேயின்னு ஒன்று இருக்கும் அப்படின்னு நம்பிக்கை இல்லை. ஆனால் பேயின்னா பயம் இருக்குது. அது என்ன நம்பிக்கை இல்லை ஆனால் பயம் இருக்குது? இதை விளக்கி சொல்லணும்னா இன்னொரு உதாரணம். என் மனைவிக்கிட்ட ஒரு இடத்துக்கு போயிட்டு வரேன்னு பொய் சொல்லிவிட்டு அந்த இடத்துக்கு போகாமல் வேற ஒரு இடத்துக்கு போகிறேன்னு வச்சுக்கோங்க. நான் போகிறதா சொன்ன இடம் அவள் வருவா என்ன எனக்கு நம்பிக்கை இல்லை. ஆனால் வந்துட்டு வாழோன்னு ஒரு பயம். என்ன ஒன்றும் புரியலையா? இதுதான் பேய் குழப்பம்ன்றது. யாராவது ஒருவர் என் கூட வந்தால் போதும், நள்ளிரவு 2 மணிக்கு கூட சுடுகாட்டுக்கு போய் புளிய மரத்தில் ஆணி அடிச்சுட்டு வந்துடுவேன். ஆனால் தனியாக போய் ராத்திரி 2 மணிக்கு இந்த காரியத்தை என்ன செய்ய சொன்னால் நான் கொஞ்சம் யோசிப்பேன். ஏன்னா எனக்கு பயம். என்னோட சிறு வயசில் சுமார் 30 வயசு இருக்கும். திருமணமாகி 6 மாதம்தான் ஆயிருந்துச்சு. அப்போது நடந்த ஒரு சம்பவத்தை சொல்கிறேன் கேளுங்க. வந்தனா தேட்டரில் எக்ஸசைஸ் படம் போட்டிருந்தாங்க. பழைய ஆங்கில படம், பேய் படம். அந்த படத்துக்கு போக விருப்பம் இருந்தாலும் உள்ளுக்குள்ளே ஒரு பயம். அந்த நேரம் பார்த்து தைரியம் இருந்தால் அந்த படத்துக்கு செகண்ட் ஷோ தனியாக போய்விட்டு வந்து டிக்கெட்டை காட்டு பார்க்கலாம் அப்படின்னு நண்பன் ஒருவன் 500 ரூபாய் பந்தயம் கட்டி சவால் விட எனக்குள்ளே ஒரு உத்வேகம் எழுந்துருச்சு. சரிதாண்டான்னு சவாலை ஏற்றுக்கிட்டேன். போதாத குறைக்கு விஷயத்தை கேள்விப்பட்ட என் மனைவி, நீங்களா எக்ஸசைஸ் படம் பார்க்க போகிறீங்களா? ராத்திரி 2 மணி ஆட்டத்துக்கா? அதுவும் தனியாவா? அம்போகாரா அப்படின்னு அடுக்கடுக்காக கலாய்ச்சி தள்ள ஆரம்பிச்சிட்டான். என் ரோசம் இன்னும் 10 டிகிரி கூடி போயிடுச்சுன்னா பாருங்களேன். அந்த ராத்திரியும் வந்தது. ஒரு டார்ச், ஒரு தடி, கொஞ்சம் பொறி, ஒரு பிஞ்சு போன விளக்குமாறு, ஒரு பிஞ்சு போன செருப்பு, இதெல்லாம் சேகரித்து எடுத்துக்கிட்டு என் சைக்கிளில் கிளம்புனேன். இங்கே கொஞ்சம் கதையை நிறுத்திட்டு கொஞ்சம் அதுக்கான விவரத்தை பார்த்துருவோமா? விவரங்களை சொல்கிறேன். என் பாட்டி பேய்களை பற்றி எனக்கு நிறைய கதை சொல்லியிருக்காங்க. ஆனால் அவற்றை கதையாக சொல்லாமல் சம்பவங்களாக தான் சொல்லுவாங்க. ஒரே த்ரில்லாக இருக்கும். அப்படி அவர் சொன்னபோது பேய்களோட குணாதிசயங்களை பற்றியும் சொல்லியிருக்காங்க. அதில் சில, நள்ளிரவில் தனியாக கும்மிருட்டில் வர நேர்ந்தால் பேய்கள் நம்மளை தொடர்ந்து பின்னாலேயே வந்துக்கிட்டு இருக்குமா. பேய்களில் பல வகை இருக்கான். அந்த வகைக்கு ஏற்றவாறு நாம் சின்ன செயல்களை செஞ்சால் போதுமா, அதுங்க நம்மளை தொந்தரவு செய்யாமல் போயிடக்கூட வாய்ப்பு இருக்கான். அது என்னன்னா, ஜலீர் ஜலீர் ஜலீர்னு பேய்கள் இருக்குது. சில பேய்கள் நம்மளை தொடர்ந்து வரும்போது ஜலீர் ஜலீர் ஜலீர்னு ஒரு கொலுசு சத்தம் கேட்கும். அப்படி கொலுசு சத்தத்தோடு வந்தால் அவைகள் வந்து பெரும்பாலும் பெண் பேயாக தான் இருக்குமா. அவைகள் தங்களுடைய ஆசைகள் நிறைவேறாமல் அகால செயற்கை மரணம் அடைஞ்சிருக்குமா. அந்த மாதிரி ஜலீர் ஜலீர்னு கொலுசு சத்தத்தோடு வந்தால் அந்த பேய்களுக்கு ஒரு அரைப்படி பொரியை விட்டெறிஞ்சு விட்டோம்னா அவை ஆனந்த கூத்து அடிக்கிட்டு அந்த பொரியை ஒவ்வொன்றா பொறுக்கி பொறுக்கி சாப்பிட ஆரம்பிச்சிருமா. அந்த ஆனந்தத்தில் நம்மை தொடர்ந்து வருவதை மறந்துடுமா. அதை பயன்படுத்திக்கிட்டு நாம் வேகமாக ஓட்டம் எடுத்துடலாமா.
இதே போல் இன்னொரு வகை பேய் இருக்கான். அது பேய் நம்மளை பின்தொடர்ந்து வரும்போது சர்க் புர் சர்க் புர்க் அப்படின்னு சத்தம் கேட்குமா. அந்த சத்தம் டயர்களால் செய்த செருப்புக்களிலிருந்து வருவது போல இருக்குமா. அப்படி சத்தம் வந்துச்சுன்னா அவை பெரும்பாலும் 60 வயதுக்கு மேற்பட்ட ஆண் பேயாகத்தான் இருக்குமா. அவைகள் சாகும்போது தங்களுடைய வப்பாட்டிகளை விட்டு பிரிய வேண்டிய நிலையில இருந்திருக்குமா. அதனால் அது இந்த ஆத்மாக்கள் சாந்தி அடையாமல் ஆவிகளாகவும் பேய்களாகவும் அல்லாடிக்கிட்டு இருக்குமா. எப்போதும் கடுமையான ஆக்ரோஷத்தோடு அலைஞ்சுக்கிட்டு இருக்குமா. பெண்களை கண்டா ஓன்னு குரல் எடுத்து கர்ண கடூரமாக ஒப்பாரி வச்சு பாட ஆரம்பிச்சிருமா. அந்த ஒப்பாரி இப்படி இருக்குமா. ஏன் வப்பாட்டி சக்காலத்தி வப்பாட்டி சக்காலத்தி, உன்னை நிப்பாட்டி கேட்குறனா நிப்பாட்டி கேட்குறனா, பொண்ணே தீப்பெட்டி வச்ச உன்னை கொளுத்தாம விட்டுருவேன், அடியே கருப்பட்டி சீனி போல கண்ணாக வச்சுக்குவேன், என் வப்பாட்டி பொம்பளைய எங்காச்சும் பாத்தியா நீ, இப்படி போகுமா ஒப்பாரி. ஆண்களை கண்டா அவ்வளவுதானா. அவங்கள வெளுத்து வாங்கி ஏறி மிதிச்சு விட்டு அப்பேற்பட்ட சர்க் புர்க் சர்க் புர்க் அப்படின்னு டயர் செருப்புக்கள் சத்தத்தோடு வந்துச்சுன்னா பிஞ்ச செருப்பு ஒன்றை தூக்கி அந்த பேய்களை தாண்டி போகும்படி எவ்வளவு தூரம் வீச முடியுமோ அவ்வளவு தூரத்தில் வீசி எரிஞ்சிடணுமா. அந்த செருப்புக்கள் அவற்றின் மீது பட வேண்டிய அவசியம் இல்லையா. உடனே அவைகள் ஜகா வாங்கி அந்த செருப்புக்களை நோக்கி பாஞ்சு ஓடுமா. அந்த சமயத்தை பயன்படுத்திக்கிட்டு நம்ம அங்கிருந்து பின்னங்கால் பிடரியில் படுறதுக்கு அளவுக்கு ஓட்டம் எடுத்து ஓட வேண்டியது தானா. அடுத்த வகை பேய் இன்னும் விசித்திரமானதான். அது நம்ம பின்தொடர்ந்து வரும்போது அம்மிங்க பாட்டு பாடுமா, ஆ அப்படின்னு ஏறத்தாழ நெஞ்சம் மறப்பதில்லை டியூனில் முதல்ல வருமே அம்மிங் கைஹாம் செய்துக்கிட்டே பின்னால் வந்துக்கிட்டே இருக்குமா. திரும்பி பார்த்தா அவ்வளவுதானா, ஒரே போட்டால் நம்ம கழுத்தில் போட்டுடுமா. இந்த வகை பேய்கள் 16 முதல் 19 வயதுக்குள்ள நிராசையோட மரணம் அடைஞ்சிருக்கும் பருவப்பெண் பேயாக தான் இருக்குமா. அவைகள் சாகும்போது நிராசையாக இறந்துறதுனால தங்கள் தாபங்களை தணித்து கொள்ள தவியாக தவிக்குமா. அதிலும் அந்த பேய்களுக்கு காதலன் இருந்து அவன் ஏமாற்றிட்டு போயிட்டானா அவைகளின் ஆக்ரோஷம் எப்போதும் உச்சகட்டத்தில் தான் இருக்குமா. வசீகரமான ஆண்களை கண்டா அவ்வளவுதானா, பிடரியில் ஓங்கி ஒரு சாத்து சாத்தி அந்த ஆளை அப்படியே சின்ன பின்னமாக்கிடுமா. பதின் பருவ பெண்களை பார்த்தா போறாமையால் அவங்கள அடிச்சு போட்டு பந்தாடிடுமா. அத்தகைய ஆன்னு பாட்டு பாடுற அம்மிங் பேய்கள் வந்தால் பிஞ்ச விளக்கு மாத்த அவற்றின் மீது பலம் கொண்ட மட்டும் வெட்டெறிஞ்சு விடணுமா. அந்த பிஞ்ச விளக்கு மாத்தில் ஒவ்வொரு ஈரக்குச்சியும் அங்கங்கே பரவி சிதறி விழும்படி வீசிவிட வேண்டுமா. உடனே அவை ஓன்னு ஒப்பாரி வச்சுக்கிட்டு ஒவ்வொரு குச்சியாக பொறுக்கி எடுத்து அவைகளை அடுக்க ஆரம்பிக்குமா. அந்த சமயத்தை பயன்படுத்திக்கிட்டு நாம் அங்கிருந்து தலைகால் தெரியும்படி ஓட்டம் எடுத்துட வேண்டியதானா. இப்படி என் பாட்டி எனக்கு இன்னும் பல வகையான பேய்களின் குணாதிசயங்களை சொல்லியிருக்கு. அவற்றை பெரிதொரு சமயத்தில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நம்ம விட்ட கதைக்கே வருவோம். இப்போ கதையை விட்ட இடத்துலேருந்து நான் உங்கள்கிட்ட அதை மறுபடியும் தொடர்றேன். இப்படி டார்ச், தடி, பொறி, பிஞ்ச விளக்குமாறு, பிஞ்ச செருப்பு இதையெல்லாம் எடுத்துக்கிட்டு என் சைக்கிளில் கிளம்புனல்ல. சரியாக 10 மணிக்கு வந்தேனா தேட்டரில் இருந்தேன். ராத்திரி காட்சின்றதுனால என்னவோ கூட்டம் சற்று குறைவு தான். சைக்கிளை சைக்கிள் ஸ்டாண்டில் நிறுத்திட்டு டோக்கன் வாங்கிக்கிட்டு டிக்கெட் கவுண்டரை நோக்கி நடந்தேன். நீளமான வெள்ளை தாடியை வச்சுக்கிட்டு கண்கள் கோவை பழம் போல மின்ன பெரியவர் ஒருவர் கவுண்டரில் டிக்கெட் கொடுத்துக்கிட்டு இருந்தார். அவரை பார்த்தாலே ஏதோ ஒரு அமானுஷ்ய மனிதரை மாதிரியே இருந்துச்சு. என்னப்பா இந்த படத்தை பார்க்க ராத்திரி ரெண்டாவது ஆட்டத்துக்கு தைரியமாக வந்திருக்க என்று முகத்தை உற்று பார்த்தார். ஏன் ராத்திரி ரெண்டாவது ஆட்டத்துக்கு வரக்கூடாதா அப்படின்னு கேட்டேன். வரலாம் வரலாம், ஆனா அப்படின்னு இழுத்தார். பிறகு ஆமாம் தனியாவா வந்த அப்படின்னு தொடர்ந்து கேட்டார். ஆமாம் தனியாக தான் வந்தேன். ஏன் தனியாக வரக்கூடாதா? வரலாம் வரலாம், ஆனா என்று மறுபடியும் இழுத்தார். அப்புறம் படம் முடிய ராத்திரி 1:30 மணிக்கு மேலே ஆயிடும் தெரியும்ல உனக்கு அப்படின்னு கேட்டார். ஏன் 1:30 மணிக்கு மேலே ஆனால் என்ன அப்படின்னா நான் ஆகலாம் ஆகலாம் ஆனா என்று இழுத்துட்டு சரி போ அப்படின்னு முடிச்சிட்டார். அவருடைய ஒவ்வொரு கேள்வியும் எனக்கு உள்ளூர ஒரு உதறல் கொடுத்தாலும் ஏதோ அவர்கிட்ட வீரவேசமாக வசனம் பேசிட்டு வந்துட்டேன். 500 பேர் அமரக்கூடிய அந்த தேட்டரில் சுமார் 50 இருக்கையில் தான் ஆட்கள் உட்காந்துருந்தாங்க. அதுவே ஒரு மயான அமைதியாக தான் இருந்தது. தவறுதலாக வந்து மாட்டிக்கிட்டோமோ என்று ஒரு கிளி தொட்டிக்கிச்சு எனக்கு. செய்தி விளம்பரம் முடிஞ்சு ஒரு வழியாக 11 மணிக்கு படம் துவங்கியது. பின் டிராப் சைலன்ஸ் என்பார்களே, அப்படி படம் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. பெரும்பாலான நேரங்களில் நான் நடுநடுங்கி கண்களையே மூடிக்கிட்டேன்னா பார்த்துக்கங்களேன். இருந்தாலும் சில காட்சிகள் நெஞ்சின் படபடப்பை நிகரில்லாமல் எகிரச் செய்தன. சில சமயம் பயத்தில் எனக்கு அழுகையே வந்துருச்சுன்னா பாருங்களேன். அதிலும் அந்த கட்டில் குலுங்கும் காட்சியில் வந்திருந்த அத்தனை ஜனங்களும் ஓவென்று அலறியதில் ஒரு சத்தம் மட்டும் வித்தியாசமாக கேட்டது எனக்கு. இடைவேளை வந்தது. டீ காப்பிக்கு கூட யாருமே எழுந்திருக்கல. ஒன்றுக்கு கூட போகாமல் இருக்கையிலேயே ஆடாமல் அசையாமல் ஆணி வச்சு அடித்தா போல அமர்ந்திருந்தாங்க. தனித்து ஓரமாக ஒரு இருக்கையில் அமர்ந்தவர்களெல்லாம் நைஸாக ஜனங்கள் கும்பலாக இருந்த இடங்களாக மாறிக்கொண்டார்கள். மீண்டும் படம் தொடங்கி நள்ளிரவு 1:30க்கு முடிந்தது. நெஞ்சு முழுக்க பயத்துடனே வெளியே வந்தேன். என் சைக்கிள் மட்டும் அனாதையாக கீழே விழுந்து கிடந்தது. மற்றவங்கெல்லாம் அசுர வேகத்தில் ஓடிட்டாங்க போல இருக்கு. சைக்கிளை எடுத்துக்கிட்டு கும்மிருட்டு இல்லை வெளியில் வந்தேன். ஒரு ஆள் கூட அருகில் இல்லை. மேலும் எனக்கு பயம் பயங்கரமாக எகர சைக்கிளில் ஏறி மிதிக்க தொடங்கினேன். ஒரு வண்டி பாதை இருந்தது. அதில் போனால் அரை மணி நேரம் முன்னதாகவே போயிடலாம். அந்த வழியாக போயிடலாமா என்று நினச்ச மாத்திரத்தில் என் சைக்கிளை யாரோ பிடிச்சி தள்ளியது போல வண்டி பாதையில் இறங்கி ஓடத் தொடங்கியது.
அப்படின்னு ஒரு ஊதல் காற்று வீசிக்கிட்டு இருந்துச்சு. லேசான மலைத்தூறல் வேறு ஆரம்பித்தது. இரு மருங்கும் செடி கொடிகள்லேருந்து சரசரன்னு சத்தம் வந்துக்கிட்டு இருந்துச்சு. பாம்பு கிம்பா இருக்குமோ? என் மனசு படபடத்தது. திடீர்னு 10 அடிக்கு முன்னால் ஏதோ வெள்ளையா ஒன்று குறுக்கே ஓடியது. அநேகமாக முயலாக இருக்கலாமோ? ஆனால் இங்கே பகலில் முயலெல்லாம் பார்த்தது இல்லையே. குருகுருவென்று பார்த்து கொண்டே பெடலை முடிந்தவரை அமுக்கினேன். பாதை நிறைய மேடு பள்ளம் இருந்ததால் சைக்கிள் முரண்டு பிடித்தது. சைக்கிள்லேருந்து செயின் சத்தமா, பெடல் சத்தமா, இல்லை ஹேண்டில் பார் சத்தமான்னு தெரியல. கிர்ச் கிர்ச் அப்படின்னு சத்தம் எழுப்பிய ஒரு வித பயத்தை உண்டு பண்ணியது. ஏண்டா இந்த பாதையில் வந்தோன்னு பயம் என்னை தொட்டிக்கிச்சு. இது போதாதுன்னு திரையில பார்த்த அத்தனை பயங்கரமான காட்சிகளும் என் கண் முன்னாடியே வந்து வந்து போய்கிட்டே இருந்துச்சு. வடுக்களும் வெடிப்புக்களும் நிறைந்த முகம் முழுக்க இரத்த விளாருடன் வரும் அந்த பெண்ணின் முகம் வேறு அடிக்கடி தோன்றி என் இரத்த கொதிப்பை உயர்த்தி நெஞ்சை வெடிக்க செய்துவிடும் போல இருந்தது. திரும்பி போயிடலாமா என்று திரும்பி வந்த திசையை பார்த்தேன். பகீர் என்றது. தொலைவான தூரத்தில் ஒரு உருவம் அசைஞ்சி அசைஞ்சி வர்றது போல தோணுச்சு. வடு வெடிப்பு இரத்த விளார் பெண்ணின் முகம் பளிச் பளிச் என்று மின்னல் போல் தோன்றி தோன்றி மறைந்து மறைந்து லேப்டாப்பை எகிர செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு எனக்கு. இனி திரும்பக்கூடாதுன்ற முடிவு செய்து சைக்கிள் ஹேண்டில் பாரில் மாட்டியிருந்த பொருட்கள் அடங்கிய பையை ஒரு தடவை தொட்டு பார்த்து கொண்டேன். முடிந்தவரை வேகமாக ஓட்டினேன். திடீரென யாரோ பிடித்து தள்ளியது போல இருந்தது. தொபுக்கடியர்னு கீழே விழுந்தேன். இடையில வந்த ஒரு பள்ளத்தால் விழுந்தேனா அல்லது ஏதோ ஒரு உருவம் பிடித்து தள்ளிவிட்டு விழுந்தேனா தெரியல. தட்டு தடுமாறி எழுந்துக்கிட்டு மீண்டும் சைக்கிளை ஏறி அமுக்குனா பொடக்குன்னு சைக்கிள் செயின் கலண்டுருச்சு. நின்று செயினை போடுறதுக்குள்ள உடம்புல தெம்போ மனசுல தைரியமோ இல்லை. எப்படியாவது அந்த இடத்த விட்டு ஒரே ஓட்டமாக ஓடிடுன்னு தான் மனசு துரத்துனுச்சு. திரும்பி பார்த்தா சுமார் 200 மீட்டருக்கு அப்பால் மீண்டும் அந்த உருவம். வடு வெடிப்பு இரத்த விளார் முகம் பளிச்சு. அவசர அவசரமாக நான் கொண்டு வந்திருந்த பிஞ்ச செருப்பை அதை நோக்கி வீசி எறிஞ்சேன். பின் திரும்பி பார்க்காம சைக்கிளை இழுத்துக்கிட்டு ஓடுனேன். 5 நிமிஷத்தில் எல்லாம் அடங்கி ஆழ்கடல் இருள் போல் இருந்தது. நைஸாக திரும்பி பார்த்தா அந்த உருவம் இன்னும் வேக வேகமாக என்னை நோக்கி வந்துக்கிட்டு இருக்கிறது தெரிஞ்சது. பதற்றம் தொற்றிக்கொள்ள மள மளவென்று பீந்த விளக்குமாற்றை தூக்கி உருவத்தை குறிப்பாக பார்க்காம முடிஞ்ச மட்டும் பலத்தை திரட்டிக்கிட்டு வீசி எறிஞ்சேன். ஏதோ ஒரு விசித்திரமான சத்தம் எழுந்து அடங்கியது. பிறகு ரிஸ்க் வேண்டான்னு பொரியையும் எடுத்து திரும்பி கூட பார்க்காம தூக்கி எறிஞ்சிட்டு சைக்கிளை இழுத்துக்கிட்டு இன்னும் வேகமாக ஓட்டம் பிடிச்சேன். அதன் பிறகு நான் திரும்பி பார்க்கவே இல்லை. ஒரு வழியாக வண்டி பாதை முடிந்து பிரதான சாலை வந்தது. சைக்கிளை நிறுத்தி அவசர அவசரமாக செயினை மாட்டினேன். பிடிச்சேன் பாருங்க ஒரு ஓட்டம்.
எப்போ எப்படி வீடு வந்து சேர்ந்தன்னே தெரியலன்னா பாருங்களேன். டபடபான்னு கதவை தட்டுனேன். பல முறை தட்டியும் கதவு திறக்கவே இல்லை. எனக்கு நடுக்கம் அதிகமானது. மீண்டும் டமடமான்னு தட்ட பட்டாக்குன்னு கதவு திறக்கப்பட்டது. அங்கே வடு, வெடிப்பு, இரத்த விழார், முகம் பளிச்சு. என் மனைவி தாங்க நின்றுக்கிட்டு இருந்தா. எங்கே எப்படி படுத்தேன், எப்படி தூங்கினேன், எப்படி என்ன செஞ்சேன்னு எனக்கு எதுவுமே தெரியல. அடுத்த நாள் டிக்கெட்டை எடுத்துக்கிட்டு என் நண்பனை பார்க்க அவன் வீட்டுக்கு போனேன். அவன் 101 டிகிரி ஜுரத்தில் படுத்து பிணாத்திக்கிட்டு இருந்தான். எனக்கு ஜுரம் வந்து நான் பிணாத்திக்கிட்டு இருந்தா அதில் ஒரு அர்த்தம் இருக்குது. இது என்ன இவன் இப்போதானா மசூதிக்கு போய் மந்திரிச்சுக்கிட்டு வந்தோம், ராத்திரி எங்கோ போய் பயந்து விழுந்தடிச்சு ஓடி வந்திருக்காரு. கேட்டால் ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறாரு, பேந்த பேந்த விழிக்கிறாரு. நண்பனின் மனைவி அழாத குறையா புலம்பினான். ஒரு வழியாக நண்பனை தேத்தி விஷயத்தை கேட்டபோது தெரிய வந்த தகவல்களை சொல்கிறேன் கேளுங்க. நேற்று இரவு நான் போன அதே படத்துக்கு நண்பனும் வந்திருக்கான். படம் முடிஞ்சபோது பயம் தொத்திக்கிச்சான். திரும்பி வர யாரும் துணை இல்லாமல் போனது. திரும்பி வரும்போது வண்டிப்பாதை வழியாக வந்தது. அப்போது தண்ணிலிருந்து சற்றே நெடுந்தொலைவுக்கு முன்னால் ஒரு கருகரு உருவம் விசித்திரமான குட்டிச்சாத்தான போன்ற ஏதோ ஒன்றை இழுத்துக்கிட்டு போய்கிட்டு இருந்துச்சான். அது அப்பப்போது திரும்பி பார்த்து தன் மீது செருப்பு, விளக்குமாறு, பொறி என கைக்கு கிடைச்சதெல்லாம் விட்டெறிஞ்சிருக்கு. பின் திடீர்னு அந்த உருவம் மறைஞ்சு போயிடுச்சான். பின் ஒரு வழியாக வீடு வந்து நான் சேர்ந்தேன் என்று பல விவரங்களை அவன் நண்பன் சொல்ல சொல்ல எனக்கு எல்லாமே புரிஞ்சு போனது. உங்களுக்கும் எல்லாம் புரிஞ்சிருக்கும் தானே? நான் ஒன்றுமே பேசாமல் அவன்கிட்ட சினிமா பட டிக்கெட்டை எடுத்து நீட்டினேன். அவன் வாங்கி அதை பார்த்துட்டு திரு திருன்னு விழிச்சான் என் நண்பன். அவனுக்கும் என்ன சொல்கிறதுன்னு தெரியல, எனக்கும் என்ன சொல்கிறதுன்னு தெரில. ரெண்டு பேரும் மூஞ்ச மூஞ்ச பார்த்துக்கிட்டோம்.